வணக்கம். நாம் முன்பு பார்த்தது இந்த நாடி சுத்தி பயிற்சி பிராணாயாமம் செய்வதற்கு முன்னால் அதன் தத்துவம் என்ன? ஆக நாம் மூச்சு பயிற்சி என்பதை செய்யும் போது நம் உடம்பிலே என்ன மாறுதல் நடக்கிறது, அந்த மாறுதலை வைத்து உன் உடல் மன இயக்கம் எப்படி மாறுதல் செய்து அற்புத செயல்புரியும் தன்மையை எப்படி பெறுவது என்பதை நீங்கள் சொல்லி பார்த்தோம். இதுதான் நாங்கள் சொல்லும் அந்த சொன்ன ஏற்கனவே சொன்ன உங்களுக்கு நீ எப்படி இருக்கிறாய், எந்த கட்டுக்குள் இருக்கிறாய், how you are and how you want to be. ஆக நீ இப்படி இருக்கும், நீ எந்த மாற்றத்திலே வேண்டும் என்று விரும்புகிறாய், அந்த மாற்றம் வரும்போது நீ எதை பெறுவாய் என்ற நிலைதான் நாங்கள் சொல்லுவது. அந்த மூன்று நிலை என்று சொல்லுவோம். ஞானசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி என்று சொன்னேன். ஆக ஞானசக்தி என்றால் நீ பிராணசக்தியின் முக்கியத்துவத்தை பற்றி அதை அதிகமாக பெறுவதால் நீ என்ன மாற்றம் பெறுகிறாய் என்ற அறிவு ஞானத்தை பெறுகிறாய். ஆக அந்த அறிவு ஞானத்தை பெற்று உன் உடல் இயக்கம் மன இயக்கம் மாறுதல் வரும்போது எதை பெறுகிறாய் என்று இச்சை தூண்டப்படுகிறது. அடுத்ததாக எனக்கு ஒரு நண்பர் சொல்கிறார், சார் ஒரு வாரம் தாக்கு பிடிக்க முடியாது சார், உடனே சொல்லுங்க சார் என்றால் உன் இச்சை தூண்டப்பட்டு விட்டது. ஆக அடுத்து அந்த கிரியை என்ற செயல்பாட்டை செய்து அற்புதத்தன்மையை பெற வேண்டும் என்ற ஆர்வம் உன் மனதிலே சிந்தனையிலே சதா வந்து கொண்டிருக்கும் போது சரியா தூங்க கூட முடியல சார், எப்ப சார் உங்க நிகழ்ச்சியை பார்க்கலாம் என்று கேட்டது போல் இரண்டு நண்பர்கள் எனக்கு ஹலோ சொன்னார்கள். இப்படி பார்க்கும்போது அந்த இச்சாசக்தி தூண்டப்பட்டு கிரியாசக்திக்கு தயாராக உள்ள உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் ஏற்கனவே சொன்னதை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். மூச்சு பயிற்சி என்றாலே மூன்று அடிப்படை குணங்களை சொன்னேன். ஒன்று, நேராக அமர்ந்திருத்தல். இரண்டு, காற்றை எடுக்கும்போது அடிவயிறு விரிவடைதல். மூன்றாவதாக நான் சொன்னது உள் எடுக்கும் நேரத்தை போல வெளிவிடும் நேரம் இரண்டு பங்கு. ஆக அந்த மூன்றை நீங்கள் ஏற்கனவே பயிற்சி செய்து பார்த்து விட்டீர்கள். இப்போது நன்றாக அந்த பயிற்சியை செய்து அந்த இயக்கத்தை நேராக உட்காருவதற்கும் அடிவயிறு காற்றை எடுக்கும் போது அடிவயிறு விரிவடைவதற்கும், ஏனென்றால் சாதாரண நெஞ்சாங்கூடு விரிகிறது, அடிவயிறு விரிவடைய வேண்டும். We call this as abdominal breathing, அடி வயிற்று சுவாசம்.
ஓகே, அந்த ஏற்கனவே ஒரு வாரமோ 4 நாட்களோ நீங்கள் அதை பயிற்சி செய்து அது தயார் நிலையில் இருப்பதால் நான் சொல்ல போவதை நன்றாக கவனிக்கிறீர்கள். நான் படத்திலே எழுத்து மூலமாக காண்பிக்கிறேன். ஆக வலது மூக்கு இடது மூக்கு என்று ஏனையா 2 குழா மாதிரி படிச்சு வச்சேன். ஒரே குழாயை பெருசா மேகம் போன மாதிரி மேலே வச்சிருக்கலாம்ல. அந்த படைத்ததற்கு அன்னைக்கு சொன்னேன், சார் அசிங்கமா இருக்கு சார் மேலே வச்சேன். அன்னைக்கு ஒரு உனக்கு மட்டும் இப்படி இருந்தா அசிங்கமா இருக்கும்டா, ஊர்ல உள்ள எல்லாத்துக்கும் மூக்கு மேலே இருந்தா எப்படி இருக்கு? ஆக கண்கள் ஏன் இந்த நிலையில் மேலாக வைக்கப்பட்டிருக்கிறது, மூக்கு கீழே அதற்கு கீழே ஏன் இருக்கிறது என்பதெல்லாம் கூட தத்துவமாக சொல்லுகிறோம். ஆக தி எஃபிஷியன்சி ஆஃப் this என்று சொல்லுவோம். ஆக அதனுடைய தத்துவத்தின்படி எங்கு இருந்தாலும் அது அதிக தன்மையோடு செயலாக்கம் செய்ய முடியும் என்பதை வைத்துத்தான் அத்தனை உறுப்புகளும் தரப்பட்டிருக்கிறது என்றால் இந்த இயற்கை என்பது எத்தனை அற்புதமான வரப்பிரசாதமாக இருக்கிறது என்பதை பாருங்கள். இப்ப நம்ம பார்த்தாச்சு, ரெண்டு மூக்கு சொல்லுவோம், வலது மூக்கு இடது மூக்கு. ஒருத்தர் சொல்ல சூரியகலை சந்திரகலைங்கிறார், ஒரு வடகலை பின்கலை, அடப்பாங்க ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் வச்சுக்கோ. நம்ம இதுல நம்ம எப்படி முக்கியமா வச்சுக்கோங்கன்னா, நான் என்ன சொல்றேன், சூரியகலை சந்திரகலைன்னு வச்சுக்கோங்க. ஏன் சூரியன் என்றால் என்ன? நெருப்பு. நெருப்பு என்றால் என்ன? உஷ்ணம். ஆக வலது மூக்கு சுவாசமானது உஷ்ணம், உஷ்ணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோபம், உணர்ச்சி, எல்லாம் அங்கதான் இருக்கு. இடது பக்கம் வந்தாச்சுன்னா குளிர்ச்சி. சந்திரன் குளிர்ச்சியாக இருக்கிறான், அறிவோடு இருக்கிறான், ஞானத்தோடு இருக்கிறான், அமைதியாக இருக்கிறான், சமாதானமாக இருக்கிறான் என்றால் அந்த அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்குள்ள வேறுபாட்டை வைத்தே நீ சூரிய சுவாசம் சந்திர சுவாசம் என்று வையுங்கள். வேறு ஒருத்தர் பயங்கரமா கோபமா இருந்தாலே இடது பக்கத்து சுவாசத்தை மாத்தியாச்சுன்னா கோபம் போயிருண்டாங்க. அந்த காலத்துல சாமியார்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு கை இப்படி வச்சுப்பாங்க, இருக்கு. அது பேர் என்னங்க? தண்டம். தண்டம் இப்படி ஒரு ரவுண்டா இருக்கும், கிடிக்கி மாதிரி ஒண்ணு இருக்கு, அதை வச்சிருப்பாங்க. நாங்கள் அது சும்மா வைக்க முடியல, சப்போர்ட் வச்சிருக்காரு அந்த ஆளுக்கு. பாரு, உட்கார கூட முடியல, கையை தனியா ஒரு ஆள் பிடிச்சி வச்ச மாதிரி இருக்கும், இங்க வச்சு ப்ரெஷர் கொடுத்துப்பாங்க. ஆக இந்த இடத்திலே வைத்து ப்ரெஷர் கொடுக்கும்போது தானாக அவருடைய சுவாசம் இடது பக்கத்திற்கு மாறுகிறது. பாருங்க, என்ன அந்த காலத்துல சாதுக்கள் எப்படி நம்ம என்னமோ நினைக்கிறேன், பிக்குனிக்கிறேன் அவன் என்ன சித்தர்கள் மாதிரி எனத்தையும் வந்து பார்த்துட்டு பிச்சாண்டிக்கிற மாதிரி அவன் செஞ்சதா அற்புதம். உடல் இயக்கத்தை விஞ்ஞான பூர்வமா நீங்க நம்ம சொல்றீங்க. அவருக்கு யார் சொல்லி கொடுத்தா? பயாலஜி சொல்லி கொடுத்தாங்களா யாராவது? ஆக இடது பக்க சுவாசமாக இருந்தால் அமைதி, சாந்தம், அறிவு அத்துணையும் பெற்றவனாக இருக்க முடியும் என்பதால் அவர் தண்டத்தை வைக்கிறார். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆளை பார்க்க போறான்னா துண்டை உதறி உள்ள வச்சுக்கிட்டு இப்படி போவாங்க, ஐயா வணக்கம் ஐயா. ஏன் அவன் அங்க போயிட்டு ஏதாவது பேசிடக்கூடாது, பேசினா போச்சு. ஆனால் அமைதியாக இருக்க வேண்டும், சாந்தமாக பணிவோடு இருக்க வேண்டும் என்றால் துண்டை இழுத்து உள்ள வச்சு ஒரு அமுக்கு அமுக்கு சரியா போச்சு.
சந்திரகலைக்கு மாறிடுது. ஆக இல்லை என்றால் சாதாரணமாக உன் சுவாசம் சூரியகலை சந்திரகலை என்று மாறிக்கொண்டே இருக்கிறது என்றால், நானாக மாறுதல் செய்து சந்திரன் மூலமாக செல்லும் போது குளிர்ச்சி அடைகிறேன், சாந்தம் அடைகிறேன், அறிவடைகிறேன், உண்மையை பெறுகிறேன். இதுதான் என் தத்துவங்கள். இது மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளவு. அப்ப இரண்டு மூக்கு வச்சிருக்காரு. அதுக்காக சூரியகலை, சந்திரகலை, வடகலை, தென்கலை, பின்கலை பேரை சொல்லிட்டு போங்க. நம்ம தத்துவம் இதுதான். ஆக நாம் இப்பொழுது அமைதியாக சாந்தமாக அறிவோடு இருக்க வேண்டும் என்றால் இந்த பக்கம் நீங்க படிக்கும்போது ஏதாவது இருந்தால் கூட இப்படி தண்டத்தை வச்சு செய்யுங்க. ஏதோ தூக்கிட்டு போகலாம் காலேஜுக்கெல்லாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம், இன்ஜினியரிங் காலேஜ்லாம் இந்த டி ஸ்கொயர்னு வச்ச மாதிரி தண்டத்தை தூக்கி கொண்டு இப்படி வச்சுட்டு உட்காருங்க வாத்தியார்ட்ட. இல்லைன்னா கோவம் வந்துடும் சார், அமைதியாக இருக்கேன் சார். என்ன நல்லா 30 பேரும் தண்டத்தை வச்சுட்டு உட்காருக்கா ஐயா. தேர்ட் எலக்ட்ரிக்கல் கூட தண்டமா இருக்கு. தண்டையா உனக்கு வாத்தியார் தண்ட தண்டம் என்றால் தண்டம். ஆக அமைதி, சாந்தம், அறிவு, குளிர்ச்சி, அட என்ன எவ்வளவு தத்துவங்கள். அது படுத்து தூங்கும் போது கூட இடது பக்கம் வலது பக்கம் சொல்லி எவ்வளவு தத்துவங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா. அதெல்லாம் விடுங்க. நமக்கு இப்ப நமக்கு வலது பக்கம் இடது மூக்கு. இப்ப நான் விரல்களை ரெண்டு காமிக்கிறேன். இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, இதை வச்சு இப்படி இப்படின்னா என்ன செய்யுது நல்லா கவனிச்சுக்கோங்க. வலது பக்கை திறப்பதற்கு மூடுவதற்கு என்னுடைய பெரிய பெருவிரலை உபயோகப்படுத்துகிறேன். அதுக்கு அடுத்து ஆள்காட்டி விரல், நம்ம மோதிர விரல் எடுத்துக்கோங்க. மோதிர விரல் வந்து இடது மூக்கு. நல்லா கவனிங்க, பாருங்க. வலது மூக்கை மூடணும்னா இப்படி மூடியாச்சு. என் இடது மூக்கு வழியாக சுவாசத்தை உள்ளே எடுக்கிறேன். இப்படி எடுத்துட்டு டக்குன்னு இப்படி மாத்திட்டு இதை மூடிட்டு எடுத்த இப்போது வலது பக்கமாக சுவாசத்தை எடுக்கிறேன். டக் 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 மாற்றுவது வலது இடது வலது இடது. ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டு விரல்கள். பெருவிரல் என்பது உனது வலது மூக்கை மூடுவதற்கு வலது நாசியை மூடுகிறீர்கள். மோதிர விரலை வைத்து இடது. ஓகே, ஆக நான் சொல்லு பாடத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1 exercise 1, R1 RI R out, R in R out, R in R out. அப்படின்னு என்னது? வலது பக்கத்தின் மூலமாக காற்றை எடுக்கிறாய், வலது பக்கத்தின் மூலமாக வெளியே விடுகிறாய். வலது பக்கத்தின் மூலமாக உள்ளே எடுக்கிறாய். நான் கவனிங்க நல்லா. நல்லா வலது மூக்குல ஒரு பக்கம் எடுத்துட்டீங்க, வலது மூக்கு வழியே விடுறீங்க. ரெண்டு பங்கு விடணும், மெதுவாக விடுவீங்க, புசுக்கிட்டு போகக்கூடாது. பயிற்சி பெறுங்கள். ஓகே, ஆக முதல் பயிற்சி பெருவலம் இந்த பக்கம் இடது பக்கம் மூடியாச்சு. வலது மூக்கின் வழியாக காற்றை எடுக்கிறீர்கள், வலது பக்கத்தின் மூக்கின் வழியாக வெளியே விடு. சார் உள்ள எவ்வளவு நாள் சார் வச்சுக்கிறது? ஏதாவது வச்சிருக்கோம், அது இதுல முக்கியத்துவம் இல்லை. நான் முக்கியத்துவம் எப்போ வரும்போது சொல்றேன். அது பேர் கும்பகம், உள்ளே உள்ளே வைத்திருத்தல் எப்படின்னு பேர பார்ப்போம். ஓகே, இப்பொழுது எடுக்கிறீர்கள், நிறுத்துகிறீர்கள், வெளியே விடுகிறீர்கள். எக்ஸசைஸ் 2, இடது பக்கமாக எடுக்கிறீர்கள், இடது பக்கமாகவே வெளி விடுகிறீர்கள். என்ன பெருவிரல் வச்சு மூடியாச்சு.
ஓகே, இரண்டாவது முடிந்தது. மூன்றாவது நல்லா கவனிக்கிறீங்க. வலது பக்கமாக எடுக்கிறீர்கள், இடது பக்கம் மூடிட்டு எடுத்து வச்சுட்டு வலது பக்கத்தை மூடிட்டு இடது பக்கமாக விடுறீங்க. வலது பக்கமாக எடுத்தல், எடுத்த காற்றை சிறிது முன்னாடி வைத்திருந்து இடது பக்கமாக வெளிவிடுதல். வலது பக்கமாக எடுத்தல், வைத்திருத்தல், இடது பக்கமாக விடுதல். மூன்றாவது ஓவர். நான்காவது இடது பக்கமாக உள்ளே எடுக்கிறீர்கள், நிறுத்துதல், வலது பக்கமாக வெளியே விடுதல். நான் சொல்றேன், வலது பக்கமாக வெளியே விடுதல் மெதுவாக போகுதுன்னு அர்த்தம். ஆக 4. ஒன்றாவது வலது பக்கம் எடுத்து வலது பக்கமே விட்டீர்கள். இரண்டாவது இடது பக்கமாக எடுத்து இடது பக்கமே விட்டீர்கள். மூன்றாவது வலது பக்கமாக எடுத்து இடது பக்கம் விட்டீர்கள். நான்காவது இடது பக்கமாக எடுத்து வலது பக்கமாக விட்டீர்கள். இந்த நானும் முடிஞ்சு போச்சு. இது வந்து பேசிக் எக்ஸசைஸ் சொல்லுது. செஞ்சாலும் செய்யலாம், செய்யாட்டாலும் சார் செய்யாட்டா என்னன்னா ஏன் சார் சொல்லி கொடுத்தீங்க சொல்றேன். அதுலேயும் சில தேவை இருக்கா மாற்றுதல். அடுத்தது ரொம்ப முக்கியமானது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 5 வலது பக்கமா இருக்கிற பாருங்க. ஓகே, பார்த்தது கண்ணில் பதிய வைத்தீர்கள். இப்ப சொல்லுது பாருங்க, வலது பக்கமா எடுத்தீங்க, சிறிது முன்னாடி வைத்திருந்து இடது பக்கமா விட்டீங்க. திருப்பி இடது பக்கமா எடுக்கிறீங்க, சிறிது முன்னாடி வலது பக்கமா விடுறீங்க, திருப்பி வலது பக்கமா எடுக்கிறீங்க, இடது பக்கமா விடுறீங்க. பேலன்சிங். ஆக இந்த ஐந்தாவது ஒன்றுதான் you balance yourself and அதே போதும். ஆனால் எதுக்கு செய்யணும் பாருங்க. இப்ப அந்த சூரியகலை சந்திரகலைக்கு போங்க. வலது பக்கத்தின் மூலமாக சுவாசத்தை எடுத்து வலது பக்கத்தை விட்டால் என்ன ஆச்சு? சூரியகலையை நீங்கள் ஆக்டிவேட் பண்றீங்க. அப்ப உடல் உஷ்ணம் அடைகிறது. உஷ்ணமாக அடைய வேண்டும் என்றால் நீங்க தணுப்பு சளியா ஓடிட்டு இருக்கீங்க, அடியா சுதந்திர சூரியகலை உள்ள அடியா மூச்ச நல்ல சளி பிடிச்சிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு சார், சீத்தனம் மாதிரி இருக்கு. அதை எப்படி குறைப்பீங்க? வலது பக்கமா சுவாசத்தை எடுக்க அதிகமா எடுத்தீங்கன்னா என்ன ஆகுது? உடம்பு வெப்பம் அடைகிறது, சூடு குறைகிறது. இப்ப ஒரே ஒரு வந்து நிறைய வந்திருக்கீங்க, உடம்பு பூரா சூடு பிடிச்சி போச்சு, அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் சூடு பிடிச்சி போச்சா, இடது பக்கமா எடுங்க. இடது பக்கமா எடுத்துக்கிட்டா ரெண்டாவது எக்ஸசைஸ். மூணாவது வலது பக்கமா எடுத்து இடது பக்கமா விடுங்க. வலது பக்கம் எடுத்தீங்கன்னா ஹீட்டு, இடது பக்கம் விட்டா சமன். ஆக கடைசியாக செய்வதும் அந்த சமனான செய்தல் என்பதுதான் முக்கியத்துவம். ஆக உடம்பிற்கு சூடு வேணுமா குளிர்ச்சி வேணுமா வச்சுக்கோங்க, எடுத்துக்கோங்க. சரிதானா? இப்ப நாடி சுத்தி பயிற்சி என்பது நாம் கடைசியாக உள்ளது சொல்லுகிறேன். வலது பக்கமாக எடுத்தல், வைத்திருத்தல், இடது பக்கமாக விடுதல், வைத்திருத்தல், இடது பக்கமாக எடுத்தல், வலது பக்கமாக விடுதல்.
சரி சரி சார், வைத்திருத்தல்னு சொன்னீங்களே சார், அது என்ன சார்? அதான் சார் எல்லாரும் சொல்றாங்க, கும்பகத்தை கூட்டுங்கள், கும்பகத்தை ரேசகம், ரேசகம் என்றால் உள்ளே எடுக்கும் நேரம், கும்பகம் என்றால் உள்ளே வைத்து கும்பித்தல், கும்பகம் என்று சொல்லப்படுவது. அதை பற்றி என்னன்னு நல்லா யோசித்து பாருங்க. நான் சொல்றதை நல்லா கவனிச்சிட்டீங்க. இப்ப நல்லா காற்றை உள்ளே எடுக்கிறீங்க, ரெண்டு மூக்கு நல்லா எடுத்துக்கோங்க, கொஞ்ச நேரம் வச்சுட்டு வெளியே விடுறீங்க, கையை அப்படி வைக்கிறீங்க. ஓகே, இரண்டாவது முறை காற்றை நன்றாக எடுக்கிறீர்கள், கொஞ்சம் கூட நேரம் வச்சிருக்கீங்க, உள்ள தம் பிடிக்கிறீங்க, தம் பிடிச்சிட்டு வெளியே விடுங்க. சார் சூடா வருது சார், என்ன சார், என்ன சார், என்ன அது ரொம்ப இருக்கு, ஓ மூச்சு தாயா. ஆக உள்ளே காற்றை அதிக நேரம் வைத்திருந்தால் உடல் வெப்பமானது வெளியேற்றப்படுகிறது. உடம்பு ஹீட் ஏறி போச்சா அடி கும்பகத்தை கூட்டிக்கோ, உள்ள வச்சிருந்தா போச்சு. ஆனால் at the sacrifice of the pranic energy, ஏனென்றால் எடுத்த காற்றையே உள்ளே வைத்திருக்கிறாய், சிறிது நேரம் வைத்திருக்கிறாய் என்றால் புதிதாக காற்று எடுக்கப்படவில்லை என்றால் புதிதாக பிராணசக்தி கிடைக்கவில்லை. எடுத்த காற்றில் பிராணசக்தியை வச்சுக்கிட்டே நீ உபயோகிக்கிற. ஆனால் எப்போது உன் உடல் வெப்பநிலை குளிர வைக்கப்பட வேண்டுமோ, ஹீட் அதிகமாகிவிட்டதை பற்றி பிராணசக்தியுள்ள பிற எடுத்துக்கலாம் சார், இப்ப எனக்கு சூடு போகணும் சார் உடம்புல, அடியா எடுத்து உள்ள போய் தான் வச்சு வச்சு கொடுங்க, வெளியே கும்பகத்தை கூட்டியா, புரியுதா? நீ என்ன 1 1/2 3/4 இதெல்லாம் வேண்டாம். உன் உடல் இயக்கம் எப்படி செய்யப்பட வேண்டும், இந்த நேரத்திலே என் உடலிலே உள்ள தணுப்பு குறைக்கப்பட வேண்டும் அல்லது சூடு குறைக்கப்பட்டு குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் எப்படி கூட்டுறது குறையுன்னு பார்த்துக்கணும். இதெல்லாம் சயின்டிபிக் பேஸ். ஏனென்றால் உள்ளே அதிக நேரம் கும்பித்து வெளியே விட்டால் உடல் வெப்பமானது வெளியே செல்கிறது. உடல் வெப்பம் வெளியே போனால் நீ குளிர்ச்சி அடைகிறாய். ஆனால் புதிதாக பிராணசக்தி கிடைப்பதிலே சிறிய குறைபாடு. ஆக நான் என்ன சொல்லுவேன், இங்கிலீஷ் சொன்ன மாதிரி, if you want at the sacrifice of the pranic energy what you are going to have, if you want to expel the heat from your body, increase kumbhaka. புரிஞ்சு போச்சா? ஆக பிராணசக்தி குறைவா இருந்தால் கூட பரவாயில்லை, என் உடலில் உள்ள வெப்பம் தணிக்கப்பட வேண்டும் என்றால் கும்பகத்தை கூட்டிக் கொள்ளுங்கள். தீர்ந்து போச்சு. ஆக இதுதான் எளிய நாடி சுத்தி பயிற்சி என்பதன் தத்துவம். இதை பேட்டரி சார்ஜ் போல இருக்கிறனால நீங்க அமைதியாக காலை நேரத்திலே 3 to 5 என்று ஒரு ஓப்பன் யார்டு மாதிரி இருந்தா கூட ரொம்ப நல்லது, மொட்டை மாடிக்கு போயிருங்க. இந்த மாதிரி சக்தி பெறும் நேரத்திலே கீழே ஒரு காட்டன் அல்லது நான் சொல்லுவேன் மான் தோலை வச்சுக்கோ புளித்தோலை வச்சுக்கோன்னா, சார் புளித்தோலை வச்சா எங்கே போயிடுவேன் சார், நான் போயல, ஐயோ சும்மா சொன்னையா, புளித்தோல் மான் தோல் தேவை, நல்ல காட்டன், நைலான விரிக்காதீங்க, எலக்ட்ரிக்கல் மாதிரி நல்ல காட்டன், நம்ம குடல் துண்டு நம்ம ஊர்ல சொல்லுவோம்ல, நல்லா விரிச்சு மெதுவாக உட்காந்துக்கோங்க, 1க்கு 2 போட்டுக்கோங்க மெத்த மாதிரி, <laughs> சரியா? ஆக அமைதியாக அமர்ந்திருக்கிறேன் என்றால் கண்களை மூடிட்டு அமைதியாக அமர்ந்திருக்கும் போது, அப்ப உங்களுக்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் போது பிராணசக்தி எவ்வளவு தேவை?
மெட்டபாலிசம் இருக்கா? நம்ம படிக்கட்டுல ஏறி வரும்போது என்னாச்சு? அவன் படிக்கட்டுல ஏறி வரும்போது அவனுக்கு வந்து அதிகமான சக்தி செலவிடப்பட்டதால் அதிக பிராண சக்தி தேவைப்பட்டது. இப்போது நான் அப்படியே அமைதியா உட்கார்ந்துருக்கேன், பத்மாசனம். அது கூட பத்மாசனம் சொன்னோடனே, சார் நீங்க சொன்னீங்கன்னு சொல்லி காலை கஷ்டப்பட்டு தூக்கி போட்டேன் சார், எடுக்க முடியல சார். வீட்டுல என் மனைவியாரை கூப்பிட்டா சும்மா இருந்தியா செய்யின்னு சத்தம் போடுறாங்க சார், கால் மாட்டிக்கிச்சு சார். அதுக்கு தான் எளிய பத்மாசனம். தூக்கி ரெண்டு காலையும் தூக்கி போட்டுட்டு இடிக்கு மாதிரி உட்காந்துட்டு உன் எண்ணம் பூரா அதுல இருக்கும். ஐயோ மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே, வேண்டாம், அமைதியாக அமருங்கள். ஆக நீ எந்த கண்களை மூடிவிட்டீர்கள், காதுகள் கேட்கவில்லை, அமைதியாக அமர்ந்திருக்கும் நேரத்திலே என்ன செலவழிக்கிறாய்? ஒரு எனர்ஜி எனக்கு இல்லை, ஓடவில்லை, படி ஏறவில்லை, பேசவில்லை, கேட்கவில்லை என்றால் எந்த எனர்ஜி செலவு இல்லாத நேரத்திலே, இந்த நேரத்தில் பிராணசக்தி அதிகம் தேவையில்லை, உன் உடலுக்கு தேவையில்லை. ஆனால் அந்த நேரத்திலே நான் எடுக்கிறேன், அப்ப என்ன ஆகும்? பிராணசக்தி தேவை. என் வேலை இல்லாத நேரத்திலே, எந்த உடல் உறுப்புகள் இயங்காத நேரத்திலே, முக்கியமான உறுப்பு மட்டும் டக் டக் அடிச்சுக்கிட்டு இருக்கு, அது நிற்க முடியுமா? முடியாது. ஆக அந்த நேரத்திலே பிராணசக்தி அதிக தேவை இல்லாத நேரத்திலே பிராணசக்தி அதிகமாக உள்ளே செலுத்துகிறேன். என்ன நடக்கும்? The blood will get saturated with the pranic energy. அதோட நான் சொல்ல பாருங்க, பிளட்னு சொன்னா ரத்தத்தில் உள்ள எந்த பொருள் உன் பிராணசக்தியை எடுத்து செல்வதற்கும் கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றுவதற்கும் உதவுவதுதான் நாம் சொல்லப்பட்ட ஹீமோகுளோபின். ரத்தத்தில் உள்ள சிகப்பு அணுக்கள், அந்த கவுண்ட்ஸ் குறைஞ்சு போச்சுன்னா என்னாச்சு? அது நீ ஒரு தடவை காத்து எடுக்கிறத நீ ஹீமோகுளோபின் ரொம்ப 8000 ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 12,000 14,000 இருக்கும், 8000 ஆச்சுன்னா இவன் ரெண்டு தடவை எடுக்கணும் மூச்சை, அப்ப காத்துல அந்த பிராணசக்தி கிடைக்கும். ஆக ஒருவன் ஒரு முறை எடுக்கும் காற்றை தி ரேட் ஆஃப் அப்சார்ப்ஷன் என்று சொல்லப்பட்டது. அந்த சுவாசத்திலிருந்து பிராணசக்தி எடுப்பது அவனுக்கு அதிகமாக இருக்கிறது என்றால் அவன் செயலாக்கம் செய்வதற்கு அதிக கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவன் அதே வேலையை செய்வதற்கு 2-3 முறை எடுக்க வேண்டும் என்றால் இழைக்கிற மாதிரி தோணுது சார். அப்ப அவன் மனசு ஆட்டோ சிஸ்டம் வந்துருச்சு, எதுக்குடா இந்த வேலையை செய்யற, செஞ்சுட்டு இழைச்சிக்கிட்டு ஏண்டா கஷ்டப்படுற, நாளைக்கு செய்வேண்டா, நாளன்னை செய்வேண்டா, செய்யாதடா என்று போஸ்ட்போன்மெண்ட் அவர்களை not to two என்ற எண்ணம் வரும்போதுதான் நாம் என்ன சொல்கிறோம், அனிமிக், இரத்த சோகை பிடித்தவன். அவனுக்கு இரத்தத்திலே சிகப்பு அணுக்கள் குறைந்ததால் செயல்படும் தன்மை குறைந்து விட்டது என்றால் அவன் மனதானது கட்டளையிடுவது இப்படி செய்யாத செய்யாதன்னு சொல்லி ஆனால் ஏங்கி வச்சிருச்சு. ஆக செயல்படும் தன்மை குறைந்து விட்டது. ரத்த என்ன சோகை பிடிச்ச மாதிரி உட்கார்ந்து யாரையும் வையல. ஆக இப்ப நாம் செய்யறது வந்து அதற்கு ஆப்போசிட். என்ன செய்யணும்? வேலையே செய்யவில்லை, அதே சமயத்தில் பிராணசக்தியை அதிகமாக எடுக்கும்போது அந்த அந்த ஹீமோகுளோபின் எந்த அளவு பிராணசக்தியை எடுக்க முடியுமோ அந்த அளவு 100% எடுக்கிறது. Saturates the blood get saturated with the pranic energy. ஆக முன்பு ஒரு 70-80% எடுத்தாய் செலவழித்தாய், எடுத்தாய் செலவழித்தாய் என்றால் ஒரு 80% பிராணசக்தி இருந்திருக்கணும், இல்லை 70 இருந்திருக்கலாம், இல்லை 90 கூட இருந்திருக்கலாம். அதுதான் முன்னால் ஓடிக்கொண்டிருந்தது.
90% பிராணசக்தி கொண்ட இரத்தமானது ஓடிக்கொண்டிருந்தது. இப்போது நான் எந்த வேலையும் செய்யாத நேரத்திலே பிராணசக்தியை அதிகமாக்கி பிளட்டிலே உள்ள ஹீமோகுளோபின் வழியாக 100% பிராணசக்தியை அனுப்பும் போது அந்த மூளையில் உள்ள அந்த நியூரான்ஸ் என்று சொல்லப்பட்ட பொடி துகள்கள் எல்லாம், அந்த கிட்னியில் உள்ள நெப்ரான் என்று சொல்லப்பட்ட பொடி துகள்கள் எல்லாம் பிராணசக்தி 100% கொண்ட இரத்தத்தை பெறுகிறது. It is all running 100% saturated blood போச்சுன்னா அங்க உள்ள அந்த நியூரான்லாம் உற்சாகம் அடைகிறது. சுதாரிப்பாயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு பாச சுதாரிச்சுட்டாண்டா அந்த உறுப்பு எல்லாம் எதை செய்ய வேண்டும். அப்ப குறைஞ்ச போது என்ன நாளைக்கு செய்யலாமே, இப்ப எதுக்கு வேண்டாம் மூச்சு வாங்குது என்ற நிலை மாறி எதையும் செய்ய வேண்டும், உடனடியாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு உருவாக்கப்படுவதற்கு காரணம் your saturated pranic energy is being circulated from the head to the tip of the toe என்று சொல்லப்பட்ட உச்சிலிருந்து உள்ளங்கால் வரை அந்த செறிவூட்டப்பட்ட பிராணசக்தி ஊட்டப்பட்ட ரத்தம் பாயும் போது நீ உற்சாகமுற்ற மனிதனாக மாறுகிறாய். உன் செயல் உனக்காக மட்டுமல்ல மற்றவர்களுக்கும் செய்யும் அளவிற்கு நீ சக்தியை பெறுகிறாய் என்றால் எங்கேயோ போக ஆரம்பிச்சிட்டோம். உடல் ஆரோக்கியம் நீ பெற்றது மற்றவர்களுக்கு பயன்பெறும் தன்மை எங்கேயோ போய்கிட்டே இருக்கும். Let us go, let us get qualified ourselves. ஆக நீ இந்த நாடி சுத்தி பயிற்சி செய்வதன் மூலமாக உன் இயக்கத்தை சுறுசுறுப்பாக்க ஆக்குவதற்கான தன்மையை பெறுகிறாய். சுறுசுறுப்பாக்கப்படுகிறது என்றால் உனக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்கு வேலை செய்யும் திறனை பெறுகிறாய் என்றால் அதுதான் இந்த நாடி சுத்தி பயிற்சி தினமும் காலையிலே. அது மட்டுமல்ல, நாங்கள் சொல்வது இறை சக்தியே, நான் இந்த அமைதியான இடத்திலிருந்து பிராணசக்தி எடுக்கிறேன். இந்த பிராணசக்தி என் உடல் உறுப்புகளுக்கு இரத்தத்தின் மூலமாக சென்று அற்புதமாக இயங்கும் தன்மையை பெறுகிறேன் என்ற எண்ணத்தையும் பதிவாக்குங்கள். அது மட்டுமல்ல, நான் சொல்வது இன்னும் சைக்காலஜிக்கலா சொல்லுவேன். நான் இறை சக்தி அல்லது இயற்கை சக்தி நான் நினைத்ததை விட அற்புதமாக எனக்கு தந்து விட்டது, தரப்பட்டு விட்டது. ஏனென்றால் நான் நல்லவன், நான் வல்லவன், எதையும் மற்றவர்களுக்காக செய்யும் தன்மை கொண்டவனாக இருப்பதால் அந்த பிரபஞ்ச சக்தி எனக்கு அதிகமாக சக்தியை தந்து விட்டது என்ற எண்ணத்தையும் சேர்ந்து பதிய வைத்தீர்கள் என்றால், என்ன சார் நானே நல்லவன் சொல்லிக்கிறவா சார்? ஏன் மற்றவனே எவனும் சொல்ல மாட்டேங்கிறேன், நீ ஏன் சொல்லிக்க? ஆண்டவரே நீ நல்லவர், ஆக எனக்கு சந்தோஷம், ஆண்டவரே நீ நல்லவர், சந்தோஷப்பட்டுக்கோ. ஆக நீ எதற்காக சொல்கிறீர்கள் என்றால் அந்த பதிவை நீ உள் மனதிலே, அந்த சப்கான்சியஸ் மைண்ட் என்ற மனதிலே பதிய வைத்து நல்லவன் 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 என்று சொல்லும்போது நல்ல எண்ணங்கள் தான் உன் செயலுக்கு காரணம், செயல்தான் எதிர்வினைக்கு காரணம், அத்துணைக்கு காரணமாக இருப்பதால் நல்ல எண்ணங்கள் கொண்டவனாக மாறுகிறாய். அந்த நல்ல எண்ணங்களிலிருந்து சிறிதளவு மாறுபட்டாலும் குத்த ஆரம்பிச்சது. தி பிரிக்கிங் கான்சியஸ் என்று சொல்லப்பட்ட, டே என்னடா ஒரு நான் நல்லவன் நல்லவன் கிழிச்ச சொன்ன, இப்ப நீயே தப்பு பண்றிய என்று அந்த குற்ற உணர்வு குத்தப்படும் போது நீ அந்த நல்லவன் என்ற எண்ணத்திலிருந்து சிறிதளவும் மாற வேண்டும் என்ற எண்ணம் கூட உனக்கு வராது என்றால் அதுதான் யார் எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம் நம்ம.
நாம சொல்றது அங்கிட்டுனா ஐந்தறிவு, ஆறறிவு, அங்கிட்டு ஏழாவது அறிவு, ஏழாவது அறிவுல தெய்வ சக்தியை பெற்றுக்கிட்டே போய்கிட்டு இருக்கணும்னு அர்த்தம். அங்கிட்டு போவோம், அங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பார்க்காதீங்க. அங்கிட்டு என்னது மிருகம். ஆறாவது அறிவு படைக்கப்பட்ட நீ அதன் அற்புத தன்மையை வைத்து செயலாக்கம் செய்து என்ன முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று பார்க்க வேண்டும் என்றார் தத்துவம். ஆக இன்றைக்கு நாம் பார்த்தது மிக முக்கியமான எளிதான நாடி சுத்தி பயிற்சி செய்து அற்புதமாக இயங்கும் தன்மையை பெற்று உனக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதற்காக செய்யப்பட்டது. செய்யுங்கள், நலமாக இருங்கள். You give me the feedback also. Thank you very much. நன்றி.